السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما يعلم جنود ربك إلا هو. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடையப்பட்ட நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. நீங்களெல்லாம் அறிந்த ஒரு செய்திதான், அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த காட்டுத்தீ இன்னும் ஓய்ந்த பாடில்லை. மிகப்பெரிய வல்லரசாக ஒரு சில நாடுகளில் கடுமையான கோபத்திற்கு உள்ளாகி இருக்கின்ற அந்த அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த தீப்பிழம்பு இறைவனுடைய சாபம் என்றும் இங்கே சொல்லப்படுகின்றது. எப்படி இருந்தாலும் காசாவிலும் போர் நிறுத்தத்தினுடைய அந்த பேச்சுகள் நடைபெற்று முடிவுக்கு வருகின்ற அந்த நேரத்திலேயும் கூட இஸ்ரேல் காசாவின் மீது தொடர்ந்து குண்டுமழைகளை பொழிந்து கொண்டிருக்கின்றது. நேற்று உள்பட 70 பேர்கள் ஷஹீதாகி இருக்கின்றார்கள். இந்த ஜும்ஆவினுடைய நல்ல நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்வதெல்லாம், மக்கள் எங்கெல்லாம் வாழுகின்றார்களோ அங்கெல்லாம் எந்த விதமான பயமும் இல்லாமல் நடுக்கமும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வை ஒருவருக்கொருவர் அன்போடு பாசத்தோடு நேசத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்கின்ற இந்த ஜும்ஆவினுடைய நல்ல நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்து கொள்ளுகின்றோம். எங்கெல்லாம் மக்கள் பேராபத்துகளில் சிக்கி தவிக்கின்றார்களோ அங்கெல்லாம் அந்த ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தந்தருள்வானாக என்கின்ற நல்ல துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் செய்து கொள்ளுகின்றோம். நம்முடைய துஆக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வாரம் நாம் பேசிக்கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹுவினுடைய சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கின்ற இந்த மாதத்தில் அல்லாஹும்ம பாரிக் லனா, எங்களுக்கு நீ பரக்கத்தை கொடு என்கின்ற துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்றோம். அந்த பரக்கத் என்பது அல்லாஹ் சில இடங்களுக்கும் சில ஊர்களுக்கும் சில நேரங்களுக்கும் காலங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்கின்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே வந்தோம். அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் அந்த பரக்கத்தினுடைய அந்த தொடர்ச்சியில் நாம் இன்னும் ஒரு சில விஷயங்களை அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி துஆ செய்ய சொன்னார்கள் என்கின்ற துஆவின் அடிப்படையில் பல நேரங்களில் நாம் பரக்கத்தை நாடி துஆ செய்கின்றோம். ஒரு வாகனத்தை நாம் வாங்குகின்ற பொழுது இதில் எந்த விதமான பேர் ஆபத்துகளும் இருக்கக்கூடாது, இதில் எங்களுக்கு நீ பரக்கத்தை பாதுகாப்பை கொடு என்று துஆ செய்கின்றோம். ஒரு வீடு நாம் கட்டி முடித்ததற்கு பின்னால் அந்த வீட்டிற்குள்ளே நாம் பிரவேசிக்கின்ற பொழுது இதில் எங்களுக்கு நீ பரக்கத்தை செய், இதில் எங்களுக்கு பாதுகாப்பை கொடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றோம். ஒரு கணவன் மனைவி தம்பதியாக இந்த உலகத்தில் அவர்கள் இணைகின்ற பொழுது, அந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த துஆக்களை எல்லாம் நபிமார்களுடைய வாழ்த்து செய்திகளாக இந்த உலகத்தில் நாம் துஆ செய்கின்றோமே. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக, அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லனா, எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்றோம். அந்த கணவன் மனைவியினுடைய அந்த தம்பதியினுடைய அந்த வாழ்க்கையில் அவர்கள் ஒன்று சேருகின்ற பொழுது பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக, முபாரக அலைக்க, உங்கள் இருவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக, வஜம அல்லாஹு பைனகுமா ஃபீ கைர், நலவான எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை தருவானாக, பரக்கத்தை தருவானாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கணவன் மனைவியினுடைய அந்த வாழ்க்கையினுடைய எதிர்கால வாழ்க்கையை முன்வைத்து பரக்கத்தை நாடி நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றோம். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் பரக்கத் என்பது எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், உமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹூ. அல்லாஹ்வினுடைய படைகளை இந்த உலகத்தில் யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ்வினுடைய படைகள் எல்லா விஷயங்களிலும் இருக்கின்றது என்கின்ற ஒரு ஆயத்தில் அல்லாஹ் நமக்கு பேசுவான். பரக்கத் என்பதை குறித்து அறிஞர்கள் நமக்கு இப்படி சொல்லுகின்றார்கள், ஜுந்தும் மின் ஜுனூதில்லா, அல்லாஹ்வினுடைய படைகளில் நின்றும் அது கட்டுப்பட்டது. அல்லாஹ்வினுடைய படைகளில் நின்றும் அது கட்டுப்பட்டது. அந்த அல்லாஹ்வினுடைய படை நமக்கு ஐந்து விஷயங்களில் கிடைக்குமேயானால் நாம் இந்த உலகத்தில் ஜெயித்து விடுகின்றோம். அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத், அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை இந்த துனியாவில் நமக்கு ஐந்து விஷயங்களில் கிடைத்து விடுமேயானால் நாம் வெற்றி பெற்று விடுகின்றோம், நாம் ஜெயம் பெற்றோம் என்பதை அறிஞர்கள் நமக்கு இப்படி சொல்லுவார்கள். ஃபைதா ஹல்லத்து ஃபில் மாலி, நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த பொருள் செல்வங்களில் அல்லாஹ்வினுடைய பரக்கத்து வேண்டும், அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை வேண்டும், அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத்து வேண்டும். அது இருந்தால் நம்முடைய கைகளில் அல்லாஹ் அதை தங்கச் செய்கின்றான். அது இருந்தால் அல்லாஹ்வினுடைய பார்வை நிஅமத்து இருக்குமே ஆனால் அதில் அல்லாஹ் நமக்கு ஏராளமான அபிவிருத்திகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். ஃபைதா ஹல்லத்து ஃபில் மாலி, நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற அல்லது நாம் தேடுகின்ற அந்த செல்வங்களில் அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை பரக்கத் இருக்குமே ஆனால் அதில் அல்லாஹ் நமக்கு அதிகமானதாக இந்த உலகத்தில் ஆக்கி தருகின்றார். பல்கு பெருகியதாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருகின்றார். நினைத்து பார்க்க முடியாத வகையிலே இது எப்படி சேர்ந்தது, இது எப்படி அல்லாஹ் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தான் என்று நாம் அறிந்து கொள்ள முடியாத அறியாத நிலைகளில் இருந்தும் திசைகளில் இருந்தும் எல்லாம் அல்லாஹ் நமக்கு அதில் பரக்கத்தை செல்வத்தில் அல்லாஹ் நமக்கு அபிவிருத்தி ஏற்படுத்தி தருகின்றான். அதை நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற ஃபில் மாலி, அந்த பொருள்களில் இருந்து விடுமேயானால் அதில் அல்லாஹ் நமக்கு அதிகத்தை ஏற்படுத்தி தருகின்றான். ஒஃபில் வலதி, நாம் பெற்றெடுத்திருக்கின்ற குழந்தை செல்வங்கள், நாம் பெற்றெடுத்திருக்கின்ற குழந்தை செல்வங்கள் அவைகள் இந்த உலகத்தில் பரக்கத்து நிறைந்ததாக அமைந்து விடுமேயானால் அல்லாஹ்வினுடைய அருள் பார்வையில் அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத்தில் அவர்கள் பரக்கத்து நிறைந்ததாக இந்த உலகத்தில் அவர்கள் ஆகிவிடுமேயானால் அவர்களை சாலிஹீன்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்து விடுகின்றார். நீங்கள் துனியாவில் நீங்கள் ஏராளமாக இந்த உலகத்தில் பார்க்கலாம். அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத்தை பெற்றதால் நபிமார்களாக, ஹலீஃபாக்களாக, சஹாபாக்களாக, தாபிஈன்களாக, தபஅ தாபிஈன்களாக, வலிமார்களாக, நமக்கு மத்தியில் வாழுகின்ற பெரியோர்களாக, நல்லோர்களாக, எல்லோராலும் புகழப்படுகின்ற இவர் ஒழுக்கம் நிறைந்த மனிதர் என்று புகழப்படுகின்ற ஒரு உயர்ந்த ஒரு பாக்கியத்தை, சலாஹியத்தை குழந்தைகளுடைய தன்மைகளில் அல்லாஹ் நமக்கு தந்து விடுகின்றார். குழந்தைகளில் பரக்கத்து வேண்டும்.
குழந்தைகள் அதிகமாக இருப்பதும் பரக்கத்து தான். குழந்தைகள் அதிகமாக இருப்பதும் பரக்கத்து தான். ஒரு குழந்தையாக இரண்டு குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை அதில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை தந்து விடுவானேயானால் சாலிஹீன்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்து விடுகின்றார். ஒஃபில் ஜிஸ்மி, நம்முடைய உடல், இந்த உடலில் அல்லாஹ்வினுடைய பரக்கத்து வேண்டும். இந்த உடலில் அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை, அருள் நிஅமத்து வேண்டும். நாம் ஒரு பக்கம் நம்முடைய உடல் அமைப்புகளை சாதாரணமாக நினைக்கின்றோம், நம்முடைய உடல் அமைப்புகளை சாதாரணமாக நினைக்கின்றோம். அதிகாலையில் நாம் எழுந்திருக்கின்ற பொழுது நம்மை அல்லாஹ் எழுப்புகின்றானே, அந்த தூக்கத்திலிருந்து அல்லாஹ் நம்மை எழுப்புகின்றானே, அதை விட உயர்ந்த நிஅமத் இந்த உலகத்தில் வேறு எதையும் நிறுத்தி பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். கண்ணயர்ந்து உறங்குகின்றோம். நமக்கு முன்னால் ஒரு 7 மணி நேரம் அல்லது 6 மணி நேரம் என்ன நடந்தது என்பதை யாராலும் சொல்லி தந்தால்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. சில நேரங்களில் சப்தங்களாகவோ அல்லது பேராபத்துகளாகவோ இருக்குமேயானால் அவைகளை பார்த்து கேட்டு நாம் விழிக்கலாமே தவிர, அல்லாஹ் நமக்கு தருகின்ற உயிர் கொடுத்து மீண்டும் எழுப்புகின்ற அந்த உயர்ந்த ஒரு பாக்கியத்தை ஒரு பக்கம் நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதிகாலையில் அல்லாஹ் நம்மை எழுப்புகின்றானே, அதைவிட உயர்ந்த நிஅமத் இந்த உலகத்தில் வேறொன்றும் இல்லை. அதனால் தான் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, நாங்கள் மரணித்ததற்கு பின்னால் எங்களை உயிர் கொடுத்து நீ எழுப்பினாயே, அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்று நாம் துஆ செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்ததனுடைய காரணம் அதுதான். இந்த துனியாவில் நம்முடைய உடல் அமைப்புகளில் அல்லாஹ் தந்திருக்கின்ற பாக்கியம் உயர்ந்த ஒரு பாக்கியம். அந்த உடல் அமைப்புகளில் ஏதாவது ஒன்றில் குறை ஏற்படுமேயானால் உடல் முழுவதும் இந்த உலகத்தில் வலியால் துடிக்கின்றது. உடல் முழுவதும் வலியால் துடிக்கின்றது. கண்களில் இருந்து கண்ணீர் வந்து விடுகின்றது. சிந்தனைகள் எல்லாம் தளதளத்து போய் விடுகின்றது. நம்முடைய செயலாக்கங்கள் எல்லாம் அப்படியே குறைந்து போய் விடுகின்றது. அது சரியாகுகின்ற வரை யாரிடத்திலும் மன திருப்தியோடு பேசுகின்ற ஒரு செயலாக்கத்தை இந்த உலகத்தில் நாம் இழந்து விடுகின்றோமே, நம்மிடத்தில் அது இல்லாமல் போய்விடுகின்றதே. ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த உடல் அமைப்பு, அதில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த பரக்கத் இந்த துனியாவில் நமக்கு வலிமையை பெற்றுத் தருகின்றது என்று அறிஞர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். ஒஃபில் ஜிஸ்மி, அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை, அல்லாஹ்வினுடைய அருள் பரக்கத் உங்களுடைய உடல் அமைப்புகளில் இருக்குமே ஆனால் அது உங்களுக்கு வலிமையானதாக இந்த உலகத்தில் ஆக்கப்பட்டு விடுகின்றது. அல்லாஹ்வுடைய உடல் அமைப்புகளில் வலிமையை, ஆரோக்கியத்தை, நிம்மதியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றார். ஒஃபில் வக்தி, இந்த துனியாவில் உண்டான நேரங்கள், இந்த துனியாவிற்குண்டான நேரங்கள் நாம் கணக்கிட்டு வைக்கின்றோம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்கள் என்று. அந்த 24 மணி நேரங்களில் எத்தனை நிமிடங்கள், எத்தனை மணித்துளிகள், எத்தனை செயல்பாடுகள், என்னவெல்லாமோ இந்த உலகத்தில் நாம் செய்கின்றோமே. ஆனால் செய்து முடித்ததற்கு பின்னால் இன்னும் 24 மணி நேரங்கள் இருந்தால் எனக்கு நேரம் போதாது என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் பரக்கத்தில்லாத வார்த்தைகளை இந்த உலகத்தில் நாம் காணுகின்றோம். அதுவும் சமீபமான ஒரு காலமாகத்தான். பாவங்கள் நிறைந்ததற்கு பின்னால், பாவங்கள் மலிந்ததற்கு பின்னால், பாவங்களை செய்து கொண்டு அதை கொண்டு பெருமை அடிக்கின்ற இந்த காலங்களில் அந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட நேரத்தில் பரக்கத்தில்லாத தன்மைகளை இந்த உலகத்தில் நாம் உணர்கின்றோம். அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்து விடுவானேயானால் 10 மணி நேரங்கள் நாம் செய்ய வேண்டிய அந்த வேலையை 1 மணி நேரத்தில் செய்து விடலாம். அந்த நேரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்தார். அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்தால் எல்லா நேரங்களிலும் நாம் செய்து கொண்டிருக்கிற அந்த வேலைகளை எல்லாம் சிறுக சிறுக சில நிமிடங்களில் நாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அதிலே தருகின்றான். வஃபில் வக்தி, நேரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்து விடுவானேயானால் நம்முடைய ஆயுள் நீடித்ததாக இந்த உலகத்தில் நாம் உணர்கின்றோம். நம்முடைய ஆயுளில் நாம் நீடிக்க பெற்றதாக இந்த உலகத்தில் நாம் உணர்கின்றோம். இத்தனை காலம் வாழ்ந்ததற்கு பின்னாலும் இவ்வளவு சாதனைகளை இந்த உலகத்தில் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்று மற்றவர்களால் புகழப்படுகின்ற பொழுது அவர்களுடைய நேரங்களில் அல்லாஹ் பரக்கத்து செய்திருக்கின்றான் என்பதைத்தான் இன்றைக்கு துனியாவினுடைய செய்திகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றன. வஃபில் கல்வி, அல்லாஹ் நமக்கு கல்வியில் பரக்கத்து செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு கல்வியில் பரக்கத்து செய்ய வேண்டும். அந்த கல்வியில் அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை பரக்கத்து இருந்து விடுமேயானால் அதை அல்லாஹ் நமக்கு நல்லதாக சீதேவித்தனம் உள்ளதாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்து விடுகின்றார். துனியாவினுடைய நிலைகளில் நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை என்கின்ற அந்த வார்த்தைகளை அதிகம் அதிகம் இந்த உலகத்தில் நாம் கேட்கின்றோம். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நபி அவர்கள் சொல்லுவார்களே, அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன், உங்களுடைய உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கின்றது. இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லுஹு, அது சரியாகி விடுமேயானால் உங்களுடைய உடல் அமைப்புகள் எல்லாம் சரியாகிவிடும். வ இதா ஃபஸதத், அது கெட்டு போய் விடுமேயானால் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு, உங்களுடைய உடல் அமைப்புகள் எல்லாம் கெட்டு போய்விடும் என்று சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், அலா வஹியல் கல்பு, அதுதான் உங்களுடைய கல்பு என்று நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுவார்களே. இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கி தருகின்ற செய்திகள் என்ன? அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை நம்முடைய உள்ளத்தில் இருக்குமே ஆனால் நம்முடைய உள்ளம் பாவங்களை செய்வதன் பக்கம் செல்லாது, பாவங்களை சிந்திப்பதன் பக்கம் செல்லாது, பாவ கரைகள் உடையதாக இந்த உலகத்திலே மாறாது. மாறாக அல்லாஹ்வினுடைய சிந்தனையில், அல்லாஹ்வினுடைய பேச்சில், அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்வதில், அல்லாஹுவை நினைவு கூறுவதில், வணக்க வழிபாடுகளில் அந்த கல்வி இந்த உலகத்தில் செலவழிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான் என்பதை தான் இந்த ஐந்து விஷயங்களில் அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை நமக்கு இருந்து விடுமையானால் துனியாவில் இந்த உலகத்தில் நாம் ஜெயித்து விட முடியும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி விரிவுரையாளர்கள், அறிஞர்கள் நமக்கு விளக்கி சொல்லுகின்றார்கள். பரக்கத்து எங்கெல்லாம் கிடைக்கும், பரக்கத் கிடைப்பதற்குண்டான காரணங்கள் என்ன, அவைகளையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத், அந்த பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டுமேயானால் அதற்குண்டான காரணங்கள் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஒரு 6 விஷயங்களை அறிஞர்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய படைப்புகளை நாம் சிந்தித்து பார்த்து, அல்லாஹ்வினுடைய படைப்புகளை நாம் சிந்தித்து பார்த்து, அல்லாஹ்வினுடைய படைப்புகளின் பக்கம் நாம் நேசம் கொண்டு அல்லாஹ் எப்படி இதை படைத்திருக்கின்றான், அல்லாஹ்வினுடைய படைப்பு எவ்வளவு மகத்தானதாக இருக்கின்றது என்று அவைகளில் நல்ல விஷயங்களை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமே, அப்படி தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்கின்றது, அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத்து நமக்கு கிடைக்கின்றது. இரண்டாவது, தாஅத்து அவாமிரில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ்வினுடைய ஏவலுக்கு முழுமையாக இந்த உலகத்தில் நாம் கட்டுப்பட்டு நடக்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு தன்னுடைய பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றார். அல்லாஹ்வினுடைய பரக்கத் கிடைப்பதற்குண்டான இரண்டாவது காரணம் அல்லாஹ்வினுடைய சொல்லுக்கு நாம் முழுமையாக இந்த உலகத்தில் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். மூன்றாவது, ஹுதுவத்துன் நாஸிரி வஜ்ஹில்லாஹி தஆலா, அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும், அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஜனங்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும், உதவிகளை செய்ய வேண்டும், ஒத்தாசையாக இந்த உலகத்தில் நாம் இருந்து கொள்ள வேண்டும். ஒரு வயதானவர் வருகின்றார், படி ஏறுவதற்கு முடியவில்லை, அவர்களுடைய கைகளை பிடித்து நாம் படியேற்றி விடுகின்றோமே, அவர்களை மேல் நோக்கி படியில் ஏற்றி அவர்களை நாம் அமர வைக்கின்றோமே, அது மிகப்பெரிய ஒரு ஹிதுமத், மிகப்பெரிய ஒரு ஹிதுமத். தண்ணீர் தாகத்தில் ஒருவர் இருக்கின்றார், எழுந்து சென்று அவரால் தண்ணீர் குடிக்க முடியவில்லை என்று வருகின்ற பொழுது அவர் தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி அவருக்குண்டான தண்ணீரை கொண்டு வந்து அவருடைய கையில் கொண்டு வந்து சேர்த்து, அல்லது கையால் குடிக்க முடியவில்லை என்று சொன்னாலும் நாம் அவருடைய வாயில் தண்ணீரை நாம் ஊற்றுகின்றோமே, இது மிகப்பெரிய ஒரு ஹிதுமத்தாக இந்த உலகத்தில் பதிவு செய்யப்படுகின்றது. இப்படி ஏராளமான ஹிதுமத்துகள் மக்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய அந்த பணிவிடைகளை அல்லாஹுவிற்காக நான் செய்கின்றேன், பெயருக்காக, புகழுக்காக, மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக நான் செய்யவில்லை, அல்லாஹுவிற்காக நான் செய்கின்றேன் என்கின்ற அந்த பணிவிடைகளை இந்த துனியாவில் நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய பரக்கத்தை இழுத்து கொண்டு வருவதற்குண்டான மூணாவது காரணமாக இருக்கின்றது. நான்காவதாக சொல்லுவார்கள், அல் முதாவமத்து அலா திக்ரில்லாஹி வ கஸ்ரத்தி துஆஇ. அல்லாஹ்வினுடைய திக்ரில், அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ கேட்பதில், அதில் நாம் நிரந்தரமாக இருப்பதும் பரக்கத் கிடைப்பதற்குண்டான நான்காவது காரணம். ஐந்தாவதாக சொல்லுவார்கள், பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்கின்ற பொழுது, பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா உங்களுக்குண்டான பரக்கத்தை இழுத்து கொண்டு வருவதற்குண்டான காரணங்களாக அல்லாஹ் ஆக்கி வைக்கின்றான். ஆறாவதாக சொல்லுவார்கள், அல் இன்ஃபாக்கு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வது. அல்லாஹ்வினுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்வது, அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் தான தர்மங்களை செய்வது, அதில் உண்டான பரக்கத்துகள் உங்களுக்கு நிரம்ப கிடைக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அடுத்த நேரத்தினுடைய ரிசுக்கை பரக்கத்தை உங்களுக்கு இழுத்து கொண்டு வருவதற்குண்டான ஒரு காரணமாக இந்த காரணம் அமைந்திருக்கின்றது என்பதை, இந்த செயல் அமைந்திருக்கின்றது என்பதை ஆறு விஷயங்களை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இது அல்லாமல் இன்னும் சில விஷயங்களில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றார். அல்லாஹ்வினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா, வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு, அவர் அதை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றார். அல்லாஹ்வினுடைய திருநாமம், அதில் ஒவ்வொரு திருநாமங்களும் அதில் ஏராளமான நன்மைகளை, ஃபாயிதாக்களை, பிரயோஜனங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின், அல் முஹைமின் என்று நாம் சொல்லுகின்ற அந்த 99 திருநாமங்கள் இருக்கின்றது. அவைகளையெல்லாம் முடிந்தால் இளம் வயதிலேயே நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எல்லா நிலைகளுக்கும் அது பிரயோஜனத்தை பெற்றுத் தரும். அது கல்வியாக, செல்வமாக, நீங்கள் வசிக்கின்ற வீடாக, உள்ளத்தில் படபடப்பாக, நோயில்லாத தன்மையாக, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதில் ஒரு அஸ்மாவை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து துஆ செய்கின்ற பொழுது நிச்சயம் அல்லாஹ் அதில் நமக்கு பாதுகாப்பை தருவான். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்வினுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாவை கொண்டு நீங்கள் துஆ செய்யுங்கள். யாரெல்லாம் அதில் மனனம் செய்யாமல் இருக்கின்றீர்களோ அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்து ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது சாதாரணமாக மனனாகிவிடும். எல்லாம் பெயர்கள் தான். அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே ரஸ்ஸாக் என்ற ஒரு வார்த்தை வருகின்றது. ரஸ்ஸாக் என்ற வார்த்தை வருகின்றது. அந்த வார்த்தையை ஒவ்வொரு நேரங்களிலும் யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக் என்று நீங்கள் துஆ செய்து கொண்டு வருவீர்களேயானால், உங்களுடைய துஆக்களை துவக்குகின்ற பொழுது யா ரஸ்ஸாக் என்கின்ற அந்த வார்த்தையை முன்வைத்து நீங்கள் துஆ செய்வீர்களேயானால் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கில் பலவிதமான பரக்கத்துகளை அல்லாஹ் தருகின்றான். அதில் அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தியை தருகின்றான்.
அல்லாஹ்வினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் ஏராளமான பரக்கத்துகளை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சொல்லிலும் செயல்களிலும் எல்லா நிலைகளிலும் நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான துஆக்களை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அர்ஸாகினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஸ்மாஇனா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அஹ்வாலினா என்று எல்லா நிலைகளையும் முன்வைத்து ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்திருக்கின்றார்கள். பரக்கத் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அதை நாம் மிக சாதாரணமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத்தை பெற்ற மனிதர்கள் யார் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத்தை பெற்றுக்கொண்ட முழுமையான மனிதர்கள் யார் என்று சொன்னால், மூன்று நிஅமத்துகளை இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டவர்கள். முதலாவது அல்லாஹுவால் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சாலிஹான மனைவி. இரண்டாவது அவர்கள் வந்து செல்வதற்குண்டான அழகிய ஒரு வாகனம். மூன்றாவது அவர்கள் வசிப்பதற்குண்டான ஒரு வீடு. இந்த மிகப்பெரிய ஒரு மூன்று நிஅமத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நமக்கு இதில் பரக்கத்து செய்திருக்கின்றானா? இந்த நிஅமத்தை நாம் முழுமையாக நாம் அடைய பெற்றிருக்கின்றோமா என்று சொன்னால் நாம் சீதேவிகள். ஆனால் அந்த நேரத்தில் இந்த மூன்று நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு செய்ததற்கு பின்னால் இந்த மூன்று நிஅமத்துகளிலும் அல்லாஹ்வை மறந்த ஒரு வாழ்வு வந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வை மறந்த ஒரு சூழ்நிலை இந்த உலகத்தில் ஏற்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் வாகனத்தில் ஏறுகின்ற பொழுது அதற்குண்டான துஆக்களை ஓத வேண்டும். நாம் வீட்டிற்கு உள்ளே செல்லுகின்ற பொழுது அதற்குண்டான துஆக்களை ஓத வேண்டும். நம்முடைய மனைவிடத்தில் நாம் சந்திக்கின்ற பொழுது சலாம் சொல்லி நம்முடைய பேச்சுக்களை நாம் துவக்க வேண்டும். என்றெல்லாம் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று நிஅமத்துகளை நமக்கு சொல்லி தந்ததற்கு பின்னாலும் அந்த நிஅமத் அல்லாஹ் உங்களுக்கு நிரந்தரமாக ஆக்க வேண்டுமேயானால் அதற்குண்டான ஒழுக்க நெறிமுறைகளும் உங்களுடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்பதை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் நமக்கு விளக்கி தந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே பரக்கத் என்பது அல்லாஹ் எல்லா விஷயங்களிலும் வைத்திருக்கின்றான். இடங்களிலும் காலங்களிலும் நேரங்களிலும் நாம் உண்ணுகின்ற உணவிலும் வசிக்கின்ற இருப்பிடத்திலும் மனைவிகளிடத்திலும் குழந்தை செல்வங்களிடத்திலும் அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற புனிதமான மாதங்களிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை வைத்திருக்கின்றான் என்பதை உணர்த்தி நாம் துஆ செய்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹும்ம பாரிக் லனா என்கின்ற ஒரு துஆவை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக, மணமகன் அமர்ந்திருக்கின்ற பொழுது நாம் துஆ செய்கின்றோமே, அந்த துஆவை தாங்கிக் கொள்ளுகின்ற நன்மக்களாக இந்த உலகத்தில் நாம் ஆக வேண்டும். நீங்கள் எனக்கு துஆ செய்தாலும் நான் ஆமீன் சொல்ல வேண்டும். நீங்கள் எனக்கு துஆ செய்தாலும் நான் ஆமீன் சொல்ல வேண்டும். நான் உங்களுக்கு துஆ செய்தாலும் நீங்கள் ஆமீன் சொல்ல வேண்டும். நாம் இரண்டு பேர்களும் சேர்ந்து நம்முடைய கண்களுக்கு அப்பாற்பட்டு வாழுகின்ற நன்மக்களுக்காக நாம் துஆ செய்கின்ற பொழுது எல்லோரும் சேர்ந்து ஆமீன் சொல்லுகின்ற பொழுது அதில் அல்லாஹ் நமக்கு உயர்ந்த ஒரு பாக்கியத்தை தருகின்றான் என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல துஆக்களையும் வணக்க வழிபாடுகளையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இந்த உலகத்தில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் யாருக்கெல்லாம் இந்த துனியாவில் நாம் துஆ செய்கின்றோமோ அந்த துஆக்களை எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.